வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பெண்ணின் பெருமை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்றைய கல்யாண சந்தை பற்றி உங்களுக்கு எந்த அளவு தெரிந்திருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் பத்திரிகையில் வரும் புள்ளி விவரங்களின்படியும் பையன்களுக்கு பெண் தேடுபவர்கள், பெண்களுக்கு பையன்கள் தேடுபவர்கள் வாயிலாகவும் பிரபல தினசரிகளில் வெளியாகும் மேட்ரிமோனியல் என்ற பகுதியை அவ்வப்போது பார்ப்பதிலிருந்தும் நான் தெரிந்து கொண்ட விஷயம் அநேகமாக உங்களில் பலருக்கும் தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது, இப்போது மணமகன் தேவை விளம்பரங்களை விட மணமகள் தேவை விளம்பரங்கள் தான் அதிகம் உள்ளன. ஆம், ஆண் பெண் விகிதாச்சாரம் குறைந்து கொண்டு வருவதால் ஏற்பட்டுள்ள பிரச்சனையாக இதை பல சமூக ஆர்வலர்கள் விளக்கி வருகின்றனர். சமீபத்தில் எனக்கு நேரிடையாக ஏற்பட்ட இரு நிகழ்வுகள் இது மிகவும் உண்மைதான் என்பதை அறிய வைத்தது. முதலாவது, என் அலுவலக நண்பர் ஒருவர் தன் திருமண வயதில் உள்ள மகனுக்காக ஒரு திருமண மையத்தில் தன் மகனை பற்றிய விவரங்கள் பதிவு செய்ய சென்றிருக்கிறார். அங்கு இவரை வரவேற்ற மையத்தின் காரியதரிசி முதல் கேள்வி பிள்ளைக்கா பெண்ணுக்கா என்று வினவியிருக்கிறார். இவர் பிள்ளை என்றதும் அஸ்வாரஸ்யமாக, பிள்ளையா, சரி எழுதி வச்சுட்டு போங்க என்று சொன்னாராம். இவர் அவர் கொடுத்த படிவத்தில் தன் மகன் பற்றிய விவரங்களை பதிவு செய்து கொண்டிருக்கும் போதே ஒரு தம்பதிகள் வந்திருக்கின்றனர். அவர்கள் பெண் என்றதும் காரியதரிசி உற்சாக பானம் அருந்தியவர் போல, வாங்க வாங்க, உங்க பெண்ணை பற்றி சொல்லுங்க என்று ஆவலுடன் கேட்டு ஆச்சார உபசாரங்கள் நடந்திருக்கின்றன. அவர்கள் பல நிபந்தனைகள் போட்ட போது கூட, don't worry, மாப்பிள்ளைகள் வரிசையில் காத்திருக்கிறார்கள், அந்த கால ராஜகுமாரிகளின் சுயம்வரம் போல என்று சிரித்தபடி சொல்லியிருக்கிறார். அடுத்து நான் சந்தித்த நிகழ்வு இன்னும் சுவாரஸ்யமானது. நண்பர் ஒருவரின் வீட்டிற்கு நான் சென்றிருந்த போது அவர் மனைவி கோகிலாவுக்கு ஒரு போன் வந்தது. ஓ சகுந்தலா மாமி, பக்கத்திலையா, வாங்கோ, வீட்டில தான் இருக்கோம் என்றாள் நண்பரின் மனைவி.
நான் வந்து நீண்ட நேரமானதாலும் அவர்கள் வீட்டிற்கு இன்னொரு விருந்தாளி வருகிறார் என்பதாலும் நான் சரி நான் கிளம்புறேன் என்றேன். அவர்கள் இருவரும் என்னை தடுத்தனர். இல்லை, இருங்கள், நீங்கள் சகுந்தலா மாமியை அவசியம் சந்திக்க வேண்டும். மிகவும் சுவாரஸ்யமானவர். அதோடு அவர் வந்தால் அரை மணி நேரத்துக்கு மேல் தங்க மாட்டார். நீங்கள் அவர்கள் பேச்சை கட்டாயம் ரசிப்பீர்கள் என்றனர். அதோடு எனக்கு நிஜமாகவே சுவாரஸ்யம் ஏற்படும் வகையில் சகுந்தலா மாமி அவர் பெண்ணுக்கு வரன் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த பெண் மிகுந்த கெட்டிக்காரி பிளஸ் அழகி என்றார். இந்த செய்தி எனக்கு வாஸ்தவத்தில் சுவாரஸ்யத்தை தந்தது. அடுத்த 5வது நிமிஷம் மணியோசை கேட்டது. சகுந்தலா மாமி நேரில் பார்க்க அவ்வளவு பெரிய மாமியாக இல்லை. கொஞ்சம் நவ நாகரீக மாமிதான். மிக நேர்த்தியான சுரிதாரில் இருந்தார். சுலபமாக சிரித்தார். அறிமுகம் முடிந்ததும் கோகிலா, உட்காருங்கோ மாமி என்று உபசரித்துவிட்டு, காஃபியா இல்ல கூல் ட்ரிங்கா என்றாள். இரண்டும் வேண்டாம், ஒரு டம்ளர் தண்ணீர் கொண்டு வா, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போக வேண்டும், மீரா வந்து விடுவாள், இன்று கொஞ்சம் ஏர்லியாகவே என்றபடி அமர்ந்தாள். மீரா அவர் பெண் என்று இங்கு சொல்ல வேண்டியது அனாவசியம். தண்ணீர் கொண்டு வந்து தந்த நண்பரின் மனைவி, மீரா சாதாரணமாக ரொம்ப லேட்டாக வருவதாகத்தானே சொல்வீங்க என்றாள். பின் என் திசையில் திரும்பி, இவங்க டாக்டர் மீரா பயோடெக்னாலஜியில் டாக்டர் பட்டத்திற்காக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறாளாக்கும் என்றார். தண்ணீரை வாங்கிக் கொண்ட சகுந்தலா மாமி, என்ன ரிசர்ச்சோ, இதோட சரியா மல்லுக்கு நிற்க வேண்டியிருக்கிறது. காலையில 8 மணிக்கு போனால் ராத்திரி 9:10 என்று கூட ஆகிவிடுகிறது என்றாள் சலிப்புடன். மீரா இந்த அழகில் 2 இன்டர்நேஷனல் ஜேர்னலில் பேப்பர் கூட பிரசுரித்து விட்டாள். இன்னும் 2 பண்ணணுங்கிறா. அவ்வளவு ஆர்வம் டி என்றாள் தொடர்ந்து. மீராவுக்கு வரன் பார்த்து கொண்டிருந்தீர்களே, ஏதாவது நிச்சயமாகும் போல் இருக்கிறதா என்றார் நண்பர் கோபால். அதை ஏன் கேட்கிற, ஒன்று அநேகமாக நிச்சயமாகும் வரை வந்துவிட்டது. ஆனால் மீராதான் பையனோட போட்டோவை பார்த்துவிட்டு, இவர் என்னை விட 1 இன்ச் குள்ளமாக இருப்பார் போல இருக்கிறதே என்றாள். முன்னால ஹைட் பார்க்கலையா? பார்த்ததுதான். மீரா 5 அடி 6 அங்குலம், அவன் 5 அடி 8ன்னு சொன்னார்கள். ஆனால் அது தப்பு போல இருக்குமா? அவன் 5 அடி 5 அங்குலம்தான் இருப்பான் போல என்கிறாள் மீரா. என்ன செய்வது? பையன் ஹீல்ஸ் வைத்த ஷூ போட்டுக்கலாமே என்றேன் நான். மாமி சட்டென்று என்னை முறைத்தாள். பின் சிரித்தாள். வெகு அழகுதான், வீட்டுக்குள்ள ஷூ போட்டுண்டு நடமாட முடியுமோ? வேற என்ன செய்ய, நாசுக்காக ஜாதகம் சேரலைன்னு சொல்லிட்டோம்.
ஜாதகம் பார்க்கிறீர்களா என்றேன் நான். பின்ன ஒரு ஜோசியர் இல்லை, 3 ஜோசியர்களிடம் காட்டிவிட்டுத்தான் பேச்சே. மீராவுக்கு இதிலெல்லாம் ரொம்ப நம்பிக்கை உண்டு என்றார் மாமி. அப்படியா என்றாள் கோகிலா. ஆமாம், அவ ட்ரெஸ் பண்றத பார்த்து நீ அவளுக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்காதுன்னு நினைச்சிருப்ப. ஜீன்ஸ், லெகின்ஸ், டி ஷர்ட் எல்லாம் போட்டுண்டாலும் மீராவுக்கு நம்ம கலாச்சாரத்தின் மேலே ரொம்ப பற்றும் நம்பிக்கையும் ஜாஸ்தி. படிக்கிற இடத்திலேயே இப்ப நிறைய பேர் லைஃப் பார்ட்னரை தேடி கண்டுபிடித்து விடுகிறார்களே மாமி என்றார் கோபால். மூச், அந்த பேச்சே மீராவிடம் கிடையாது. அவளுக்கு வர லவ் லெட்டருக்கு அளவே கிடையாது. அசடு வழியிற ஆம்பளைகளுக்கும் குறைச்சலே இல்லை. மீராவுக்கு தான் இதெல்லாம் பிடிக்காதே. காதல்னு சொல்றதெல்லாம் வெறும் ஹார்மோன் சமாச்சாரம்னு எழுத்தாளர் சுஜாதா சொல்லியிருக்காரே, அதையே தான் மீராவும் சொல்லுவா. பயோ படிச்சவதான, எல்லாத்திலையும் ஃபர்ஸ்ட். என்றார் கோபால். புதுசா ஒரு கூத்து சமீபத்துல நடந்தது. மீராவோட ரிசர்ச் பண்ற இன்னொருத்தன் ஒரு நாள் சடார்னு இவ காலில் வந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணி, நீ என்ன செய்ய சொன்னாலும் செய்யறேன், என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுன்னானா. ஐயோ, அப்புறம் என்றாள் கோகிலா. மீராவுக்குத்தான் இதெல்லாம் பிடிக்காதே, நத்திங் டூயிங். அவனை எழுப்பி நல்ல வார்த்தை சொல்லி அனுப்பியிருக்கா. வீட்டுல வந்து எங்க கிட்டெல்லாம் சொல்லி சொல்லி சிரிச்சா. உங்க பொண்ணோட படிப்புக்கு ஏத்த வரன் அமெரிக்காவில கிடைக்குமே என்றேன் நான். வாஸ்தவம்தான், நிறைய பேர் அப்ரோச் பண்ணினா. ஆனா மீராவுக்கு அமெரிக்கானாலே அலர்ஜி. வேண்டாமா, நான் இந்தியாவில தான் இருக்கணுங்கிறா. அடக்கடவுளே, அமெரிக்க மாப்பிள்ளை வேணும்னு கேக்குற இந்த காலத்துல உங்க பெண் வித்தியாசமா இருக்காளே. வித்தியாசம்தான், மீரா தனி, மத்தவா மாதிரி இல்ல. அவளோட திங்கிங்கே வித்தியாசமா இருக்கும். இன்னொரு வரன் வந்தது, அத கேளு. சொல்லுங்கோ என்றாள் கோகிலா. எல்லாமே சரியாத்தான் இருந்தது. பையன் சென்னையில தான். அவங்களுக்கு பெரிய பிசினஸ். சென்னை, பெங்களூர், கொச்சின்னு 3 இடத்துல இருக்கு. ஸ்மார்ட்டா இருக்கான். MBA. ஆனா என்ன பிரயோஜனம்? ஏன் என்ற நாவலை அடக்க முடியாமல். மீராவை விட ஒரு வயசு சின்னவன். அவ வீட்டுல பரவாயில்லைங்கிறா. ஆனா மீராவும் அவ அப்பாவும் கட்டாயம் முடியாதுன்னு விட்டா. அடப்பாவமே, இப்ப எல்லோரும் சேட் பண்றேங்கிறா. ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க அதுலயும் சில பிரச்சனை. என்ன மாதிரி? தில்லியில இருந்து ஒரு வரன். அவன் சேட்ல தனக்கு ஹிந்தி சினிமா தான் ரொம்ப பிடிக்கும். நான் மீராவுக்குத்தான் சினிமானாலே அலர்ஜியாச்சே.
நிஜமாவா? ஆமாம், சுத்தமா ரசிக்காது. அதே மாதிரி இன்னொரு வரன் ஹைதராபாத். அவனுக்கு நல்ல வேலை. ஆனா அவன் கர்நாடக சங்கீதம் பாடுவானாம். அவன் மனைவி அதை ரசிக்கணுங்கிறான். மீராவுக்குத்தான் இந்திய கலாச்சாரம் பிடிக்குமே மாமி, கர்நாடக சங்கீதம் பிடிக்காதா? ஓரளவு தான் கேப்பா. அவன் தானே கச்சேரி பண்ணுவேன் நானாம். பாடகன் எல்லாம் வேண்டாம் மீரா கண்டிப்பாக. அவளுக்கு அகடமிக்ஸ்ல தான் ஆர்வம் ஜாஸ்தி. ஓ, சாட் பண்ண வர்றதுல பாதி பார்ட்டிக்கு போவேன் குடிப்பேன்கிறான்களாம். மீரா வேண்டவே வேண்டாம்னுட்டா. அது சரி, கூட ரிசர்ச் பண்ற பசங்க தெரிஞ்சவங்கன்னு அப்பப்ப ஏதேதோ பரிசுன்னு கொண்டு வந்து கொண்டு வந்து தராளாம். மீரா தொட மாட்டாளே. வீட்டுல வந்து ஐயோ அசடுன்னு சொல்லி சொல்லி சிரிப்பா என்று சொல்லி தானும் சிரித்தாள் சகுந்தலா மாமி. எனக்கு உண்மையிலேயே வியப்பு ஏற்பட்டது. ஒரு காலத்தில் பெண்களுக்கு என்னவெல்லாம் கல்யாண சந்தையில் வேண்டும் என்றார்களோ, அதாவது அழகு, படிப்பு, பாட்டு, பேச்சு என்று அவையெல்லாம் என்று பழி வாங்குவது போல ஆண்கள் பக்கம் திரும்பிவிட்டதே. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. ஒரு வரன், அவனும் கூட PhD தான், ஆனால் பிசிக்ஸில். ஏதோ தனியார் கல்லூரி என்பதால் மீராவுக்கு வரும் ஸ்காலர்ஷிப்பை விடவும் சற்று குறைந்த சம்பளம். பார்க்க நன்றாகத்தான் இருந்தான். படிப்பும் இருக்கிறது. ஒரே பையன்தான். வயசு வித்தியாசமும் அதிகம் இல்லை. அவர்களும் பையனும் சம்மதம் தெரிவித்தனர். ஆனால் மீரா வேண்டாம் என்று மறுத்துவிட்டாள் என்று சஸ்பென்ஸ் கொடுத்தார் மாமி. ஏன், குறைந்த சம்பளக்காரன் என்பதாலா என்றோம் மூன்று பேருமே ஏக காலத்தில். எஸ், ஆனா மீரா சொன்ன காரணத்தை தான் நீங்க கேட்கணும். என்ன காரணம் என்றேன் நான். எனக்கு பரவாயில்லைம்மா என்றாள் மீரா. ஆனால் நாளைக்கு அவனுக்கு கட்டாயம் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், அதாவது தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். அது வாழ்க்கையை பாதிக்கும் என்கிறாள் மீரா. அவளுக்குத்தான் எத்தனை தீர்க்க தரிசனமும் புத்திசாலித்தனமும் பார்த்தீர்களா? எங்கள் மூவருக்குமே இதற்கு பதில் சொல்ல தெரியவில்லை. சகுந்தலா மாமி சமையல் கலையில் எக்ஸ்பர்ட். அதோட ஸ்வீட், ஜாம், ஜெல்லி, ஊறுகாய் இவையெல்லாம் சூப்பரா பண்ணுவதில் மாமியை அடிச்சுக்கவே முடியாது என்றாள் கோகிலா. ஐயோ, அதெல்லாம் இப்ப பண்றதே இல்லை. ஸ்வீட் சாப்பிட்டா மீராவுக்கு உடனே தொண்டை கட்டி கொள்கிறது. சாப்பாடு கூட மீரா இப்போவெல்லாம் ரொம்ப கம்மியா தான் சாப்பிடுகிறாள். ஸ்லிம்மா நீ மட்டும் எப்படி மீரா இருக்கேன்னு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாஞ்சு போறாளாம். மீராவே என்னை விட நன்னா சமையல் ஸ்வீட்டெல்லாம் பண்ணுவா. நீ வா ஒரு நாள், நான் அவளை பண்ணி காட்ட சொல்றேன் என்றாள் மாமி.
இந்த பக்கம் என்ன விஷயமா வந்தீங்க மாமி? நான் கேட்கவே மறந்து போயிட்டேன் என்றாள் கோகிலா. மீரா வரன் விஷயமாத்தான். உங்கள் தெருவுக்கு பக்கத்து தெருவுல ஒரு CA படிச்சவனின் குடும்பம் இருக்கிறது. அவர்களை பார்த்து ஜாதகம் வாங்கி போகத்தான் வந்தேன். பார்த்தாச்சா? போட்டோ கூட இமெயில்ல அனுப்புறேன்னு சொன்னா. நல்ல இடம்தான், ஜாதகம் சேரணும் என்று கிளம்பினாள் சகுந்தலா மாமி. உங்க சுடிதார் ரொம்ப நன்னா இருக்கு மாமி, எங்க வாங்குனீங்க என்றாள் கோகிலா. இதுவா, மீரா தான் தில்லிக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்கு போன போது பார்த்து வாங்கிட்டு வந்தாள். அவ செலெக்ஷன் எல்லாமே நன்னா தான் இருக்கும் என்றாள் மாமி பெருமையுடன். தொடர்ந்து, இந்த ஹேண்ட்பேக் கூட மீரா வாங்கினதுதான் என்றாள். நான் வரேன் கோகிலா, நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் வீட்டுக்கு வாங்கோ, மீராவுக்கு லீவா இருக்கிற நாளா பார்த்து என்றவாறே விடை பெற்றார் சகுந்தலா மாமி. கதவை சாத்தி மாமியை அனுப்பிவிட்டு வந்த கோகிலா என்னை பார்த்து புன்னகை செய்தாள். அப்பா, மழை பெய்து ஓய்ந்தது போல இருக்கு. எத்தனை முறை மீரா மீரான்னு சொல்லியிருப்பா என்றார் என் நண்பர் கோபால். எனக்கு தெரியும், நான் எண்ணிவிட்டேன், 33 தடவைன்னு நினைக்கிறேன் என்றேன் நான் சிரித்தபடி. ரியலி என்று கோபாலும் கோகிலாவும் ஒரே சமயத்தில் கேட்டுவிட்டு சிரித்தனர். நிஜமாகவே இதைத்தான் பெண்ணின் பெருமை என்று சொல்ல வேண்டும், இரண்டு விதமாகவும் என்றேன் நான். மீண்டும் மூவரும் சிரித்தோம். அதெல்லாம் சரி, உங்களுக்கு தெரிந்த நல்ல இடமாக இருந்தால் என் முதல் நண்பரின் பிள்ளைக்கு ஒரு பெண்ணையும் சகுந்தலா மாமியின் பெண் மீராவுக்கும் ஏற்ற மாப்பிள்ளையையும் பார்த்து சொல்லுங்களேன். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.